சட்டென்று ஒரு மின்னல் வெட்டிற்று. இருள் சூழ்ந்த நள்ளிரவு. வானம் குமுறி அழுகிறது. மழை வெளுத்து வாங்க ஒரு பெண் தன் வாழ்க்கையின் அத்தனை வெறுப்புடனும் சலிப்புடனும் ஒரு கை குழந்தையுடன் ஊரின் மத்தியில் நிற்கிறாள். அந்த ஊரின் எட்டு தலைவர்கள் முன்னிலையில் கொட்டும் மழையின் பத்தி எரியும் தீயும் அவள் கண்கள் கருவெளியில் தெரிகின்றன. நீரின்றி வறண்ட ஏரியாய் தீயை குறித்த அசைக்க முடியாத முடிவோடு இருந்தன அவள் கண்கள். தன் மார்போடு இறுக்கி பிடித்திருந்த அந்த குழந்தையை தாங்கியபடியே அவள் செந்நிற தீயில் தன்னை அர்ப்பணிக்க தயாரானாள். அவள் தீக்குள் விழும் தருணத்தில் எங்கிருந்தோ வந்த ஒரு கரங்கள் அந்த குழந்தையை மட்டும் பறித்தன. ஒரு அலறல் அனல் அவள் உடலை தழுவியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அக்னிக்கு இரையானாள் அந்த பெண். ஆனால் அவள் கைக்குழந்தை தீயின் உக்கிரம் தீண்டாமல் பூவுக்குள் பொத்தி வைத்தது போல காத்தாயி அம்மனின் கரங்களில் பத்திரமாக இருந்தது. அதை பார்த்தவர்கள் திகைத்தனர். அந்த பெண்ணை காப்பாற்றாமல் குழந்தையை மட்டும் ஏன் காப்பாற்றினாய் என்று காத்தாயிடம் கேட்டனர். அமைதியான ஒரு புன்னகையுடன் காத்தாயி சொன்னாள், அந்த பெண்ணை நான் காப்பாற்றாததற்கு காரணம் உண்டு. அவள் இனி என்னோடு என் துணையாக தீ பஞ்சியம்மனாயிருப்பாள் என்று. பொதிகை மலையின் ரம்மியமான அடிவாரத்தில் வியர்வையும் உழைப்புமே வாழ்க்கையாய் வாழ்ந்தான் மலையப்பன். அவனது குடிசையில் ஏழ்மையின் துயரையும் மீறி ஏழு பிஞ்சுக்கால்கள் ஓடியாடின. அவனது ஏழு பெண் பிள்ளைகள். பிறந்த சில நாட்களிலேயே அந்த வீட்டின் அணையாத தீபமாயிருந்த அவர்களின் தாய் காலம் என்னும் கரத்தால் பறிக்கப்பட்டாள். அன்று முதல் மலையப்பனின் கைகள் கலப்பையை பிடித்ததை விட தன் குழந்தைகளை அள்ளி அணைப்பதிலேயே அதிகம் ஈடுபட்டன. வானம் பார்த்த பூமியாய் அவன் வாழ்க்கை வறண்டிருக்கலாம். ஆனால் அந்த ஏழு முகங்களிலும் அவன் கண்டான் தனது உலகத்தை. பசி போக்க தன் பசி மறந்து அவர்கள் சிரிக்க அவன் தன் சிரமங்களை மறைத்தான். காலச்சக்கரம் சுழல அந்த ஏழு பூக்களும் மலர்ந்து நின்றன. அழகிலும் அறிவிலும் அவர்களுக்கு ஈடு இணையில்லை. மலையப்பனின் குடிசையின் கூரையாயிருந்த ஏழ்மை அவர்களின் தலைக்கு மேல் பெரும் பாரமாய் கவிழ்ந்தது. திருமண வயதை எட்டியும் அந்த ஏழு சகோதரிகளுக்கும் ஒருவன் கூட பெண் கேட்க வரவில்லை. ஒவ்வொரு நாளும் மலையப்பனின் கண்களில் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கவலை ஒரு நிழலாயிருந்தது. மலையப்பனின் ஏழு புதல்விகளும் தங்கள் துயரங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேண்டி தினந்தோறும் பொதிகை மலை அடிவாரத்து மணலில் சிவலிங்கம் செய்து மனம் உருகி வழிபட்டனர். அவர்களின் பக்தியை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஒரு நாள் இளம் விவசாயி வடிவில் அவர்கள் முன் தோன்றினார். அவர்கள் வழக்கம் போல் மணலில் சிவலிங்கம் அமைத்து பூஜித்துக் கொண்டிருந்த வேளையில் அந்த இளைஞன் வடிவில் இருந்த சிவன் அவர்களை நெருங்கி தழுவ முயன்றான். எதிர்பாராத இந்த செயலால் அச்சமடைந்த அந்த ஏழு பெண்களும் யாரோ ஒருவன் நம்மை தீண்ட வருகிறான் என்று பயந்து ஆளுக்கு ஒரு திசையாய் அருகில் இருந்த காட்டுக்குள் ஓடி மறைந்தன. பல நாட்கள் பல மாதங்கள் என அவர்கள் எங்கு சென்றார்கள் என்று தெரியாமல் பிரிந்தே வாழ்ந்தனர்.
ஒரு ஆண்டு கழிந்தது. ஒரு நாள் அந்த ஏழு சகோதரிகளும் எதிர்பாராத விதமாக ஓரிடத்தில் மீண்டும் ஒன்று சேர்ந்தனர். அப்போது அவர்களில் ஒருத்தியான காத்தாயி கையில் ஒரு கை குழந்தை இருந்தது. மற்ற சகோதரிகள் ஆச்சரியத்துடன் காத்தாயியிடம், இந்த குழந்தை யார்? இது உனக்கு எப்படி வந்தது என்று கேட்டனர். காத்தாயி தயக்கத்துடன், நாம் பூஜை செய்து கொண்டிருந்த போது ஒரு இளைஞன் நம்மை தழுவ முயன்றான் அல்லவா? அப்போது நாம் பயந்து ஆளுக்கு ஒரு திசையாக ஓடினோம். அவன் மூலமாகத்தான் இந்த குழந்தையை நான் பெற்றெடுத்தேன் என்றாள். ஆனால் காத்தாயி சொன்னதை மற்ற சகோதரிகள் நம்ப மறுத்தனர். தன் சகோதரிகள் தன்னை நம்பாததைக் கண்டு காத்தாயி மிகுந்த வேதனை அடைந்தாள். நீங்கள் என்னை நம்பவில்லை என்பது எனக்கு தெரிகிறது. ஆனால் நான் சொல்வது உண்மை என்பதை நான் எவ்வாறு நிரூபிப்பேன் என்று அழுது புலம்பினாள். அவளது அழுகையைக் கண்ட சகோதரிகள், நீயும் உன் குழந்தையும் தீயில் இறங்கி வந்தால் நீ சொல்வது உண்மை என்று நாங்கள் நம்புகிறோம் என்றனர். காத்தாயி ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை. தன் உண்மை பக்தியையும் தன் கன்னித்தன்மையையும் நிரூபிக்க அங்கேயே தீ மூட்டினாள். தன் அன்பு மகனுடன் துணிச்சலுடன் தீயில் இறங்கினாள். அதே கணத்தில் ஜோதி ஒளியாய் சிவபெருமான் அங்கு தோன்றினார். அவர் அந்த ஏழு சகோதரிகளையும் நோக்கி, இளமையாய் வந்து உங்களை தழுவ முயன்றது நான்தான். இவை அனைத்தும் என்னுடைய திருவிளையாடல். மேலும் நீங்கள் என்னை கண்டு பயந்து ஓடி ஒளிந்த அந்த ஏழு ஊர்களிலேயே தெய்வமாக குடிகொண்டு அங்கிருக்கும் மக்களின் துன்பங்களையும் நீங்கள் துடைப்பீர்கள் என்று கூறி சிவபெருமான் அங்கிருந்து மறைந்தார். அன்று முதல் அந்த ஏழு சகோதரிகளும் பல்வேறு கிராமங்களில் குடிகொண்டு மக்களின் குலதெய்வங்களாக போற்றப்பட்டு வருகின்றனர். இந்த வீடியோவில் நம்மை காத்து அருளும் நம்ம kuladeivam வேண்டிய வரம் தந்து பக்தர்களின் துயர் துடைக்கும் kathayi amman வரலாற்றை ஒரு சுவாரஸ்யமான கதை மூலம் பார்க்கலாம். இந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. PuranaKathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முன்னொரு காலத்தில் சூரசிம்மன் என்ற அசுரன் படைப்பு கடவுளான பிரம்மாவை நோக்கி கடுந்தவம் புரிந்தான். அவனது தவத்தில் மகிழ்ந்த பிரம்மா அவனுக்கு கேட்காமலேயே பல வரங்களை வழங்கினார். சூரசிம்மா, நீ பல பிறவிகள் எடுப்பாய். எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்னுடைய குணநலன்கள் மாறாமல் ஒரே மாதிரியாகவே இருக்கும். உனது மரணம் என்பது நீ நினைக்காமல் நிகழாது. உனக்கு மரணம் நேரிட்டால் ஒரு ஆண் சக்தியில் இருந்து நேரடியாக வெளிவரும் இரண்டு பெண்களும் மற்றும் ஒரு ஆண் பெண் சக்தியில் இருந்து வெளிவரும் ஆண் சக்தியும் அந்த பெண் சக்தியோடு இணையும் பொழுதுதான் உனது மரணம் நிகழும். அப்படி அந்த ஆண் சக்தியிலிருந்து வெளிவரும் இரண்டு பெண் சக்திகளும் மறுபிறவி எடுத்து திரும்பவும் அந்த ஆணோடு இணையும் போது மட்டுமே உனது மரணம் நிகழும். இப்படி பிறவி எடுக்கக்கூடிய அந்த உயிர்கள் தாயின் கருப்பையில் இருந்து வெளிவரக்கூடாது என்று பிரம்மா வரமளித்தார். பிரம்மா அளித்த வரத்தால் சூரசிம்மன் ஆணவத்தில் அகம்பாவத்துடன் ஆடினான்.
இப்படி ஒரு பிறவி எடுத்து யாரும் வரப்போவதில்லை, இப்படி ஒரு பிறப்பு சாத்தியமே இல்லை, அதனால் தன்னை அழிக்க யாரும் வரப்போவதில்லை என்ற அகங்காரம் கொண்டு அனைவரையும் கொடுமைப்படுத்த ஆரம்பித்தான். சூரசிம்மனின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் பிரம்மாவிடம் சென்று, இப்படி ஒரு வரத்தை கொடுத்து சூரசிம்மனின் அராஜகத்திற்கு நீங்களும் ஒரு காரணமாகிவிட்டீர்களே என்று முறையிட்டனர். பிரம்மா, நான் வேறு வழியில்லாமல் தான் அவனுக்கு அப்படி ஒரு வரத்தை கொடுத்தேன், விதி இருந்தால் நல்லதே நடக்கும் என்று கூறினார். பிரம்மா சொன்ன வார்த்தையின் விளக்கமோ அதன் மர்மமோ தேவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் குழப்பத்துடன் அங்கிருந்து சென்றனர். பிரம்மா சொன்ன வார்த்தையில் ஒரு ரகசியம் மறைந்திருந்தது. சிவபெருமான் தன் நெற்றிக் கண் நெருப்பினை வெளியிட அதனை வாயு பகவான் தாங்கிச் சென்று சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புகள் ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தன. அந்த குழந்தைகள் அனைவரும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். பின்னர் அன்னை பார்வதி தேவியார் அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அன்புடன் அணைக்கும் போது அந்த குழந்தைகள் ஒன்றாக இணைந்து ஆறுமுகனாக முருகன் தோன்றினார். சூரசிம்மனை அடிப்பதற்காகவே பிறந்த முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஜோதி ரூபமான பெண் சக்தியை ஞானவேலாக மாற்றி அவருடைய கையில் கொடுத்தார். அந்த ஞானவேல் முருகருக்கு இன்னும் பலம் கூட்டக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஒரு நாள் வைகுண்டத்தில் ஆதிசேஷன் மேல் படுத்திருந்த திருமால் சிவபெருமான் ஆடிய தாண்டவத்தை தன் மனத்திரையில் பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டார். அந்த கண்ணீர் மூலமாக சுந்தரவள்ளி, ஆனந்தவள்ளி என்று இரண்டு பெண் சக்திகள் தோன்றின. பருவ வயதை அடைந்த சுந்தரவள்ளியும் ஆனந்தவள்ளியும் ஒரு நாள் முருகப்பெருமானை பார்த்தனர். பார்த்த நேரத்திலேயே அவர்தான் தங்கள் கணவனாக வர வேண்டும் என்று மனதார நினைத்தனர். அவர்களுடைய ஆசையை திருமாலிடம் சொல்ல, யாரோ ஒரு முகம் தெரியாத ஒருவனுக்கு உங்களை திருமணம் செய்து வைக்க முடியாது என்று திருமால் கூறினார். ஆனால் அவரது இந்த வார்த்தை வெறும் கண்டிப்பு மட்டுமே. முருகப்பெருமானிடம் இவர்களின் விருப்பத்தை சொன்னார் திருமால். முருகப்பெருமான், சூரனை வதம் செய்யும் வரை திருமணம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. என்னை மணக்க அவர்கள் ஆசைப்பட்டால் மறுபிறவி எடுத்து வந்துதான் அவர்கள் என்னை மணக்க வேண்டும். அப்படி மறுபிறவி எடுக்கும் பொழுது ஒரு பெண் தேவலோகத்திலும் இன்னொரு பெண் பூலோகத்திலும் பிறந்து பின்பு என்னை வந்து சேர வேண்டும். இந்த நிபந்தனைக்கு அவர்கள் கட்டுப்பட்டால் இப்போதே என்னை மனதார கணவனாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் மறுபிறவி எடுக்கலாம் என்று கூறினார். சுந்தரவள்ளியும் ஆனந்தவள்ளியும் இதற்கு சம்மதித்து மறுபிறவி எடுக்க ஒத்துக்கொண்டனர்.
மறுபிறவி எடுக்கப் போன ஆனந்தவள்ளி இந்திரனை பார்த்து தன்னை வளர்க்குமாறு வேண்டிக் கொண்டாள். இந்திரனோ அசுரனுக்கு பயந்து தாமரையின் தண்டில் அமர்ந்திருந்தாள். தன்னுடைய பட்டத்து யானையான ஐராவதத்தை அழைத்து ஆனந்தவள்ளியை வளர்க்கின்ற பொறுப்பை அந்த பட்டத்து யானையிடம் கொடுத்தான். அப்படி தேவலோகத்தில் பட்டத்து யானையான ஐராவதத்தின் மூலமாக வளர்க்கப்பட்டவள்தான் தெய்வானை. தேவர்களின் யானையினால் வளர்க்கப்பட்டதால் அவளுக்கு தெய்வானை என்று பெயர் வந்தது. தெய்வானை பிறந்த அதே நேரத்தில் பூலோகத்தில் வள்ளி தேவியும் பிறந்தாள். இந்திரனிடமிருந்து பெற்ற சாபத்திலிருந்து விமோசனம் அடைய மகாவிஷ்ணுவும் பூமியில் முனிவராக பிறந்து தவம் செய்கிறார். அப்படி அவர் சாபம் பெற்றது வள்ளி தேவி இந்த பூலோகத்தில் பிறப்பதற்கான ஒரு நாடகம் என்று சொல்லலாம். அப்படி மகாவிஷ்ணு பூமியில் முனிவராக வாழ்ந்து கொண்டிருந்த நேரம் லட்சுமி தேவியும் அவருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று பூமியில் ஒரு மான் வடிவத்தில் அந்த காட்டிலேயே ஒரு மானாக சுற்றித் திரிந்தாள். ஒரு நாள் பூமியில் முனிவராக வாழ்ந்து கொண்டிருந்த மகாவிஷ்ணு தன்னுடைய தவத்தை செய்துவிட்டு கண் திறந்து பார்க்கும் பொழுது அந்த மான் அவருக்கு முன்னால் இருந்தது. அந்த மானை பார்த்த மகாவிஷ்ணுவோ அதன் அழகில் மயங்கினார். அப்போது அவருக்கு தெரியாமல் அவருடைய சக்தி மகாலட்சுமியின் உடம்புக்குள் புகுந்து கொள்ள அது ஒரு குழந்தையாக மாறியது. அந்த குழந்தையை வள்ளி கிழங்குகள் வளரக்கூடிய ஒரு வள்ளி குழியில் அந்த மான் பெற்றெடுத்தது. அந்த மான் அந்த குழந்தையை பெற்றெடுத்த அதே சமயம் மகாவிஷ்ணு தன்னுடைய சுயரூபத்திற்கு வந்தார். அதேபோல் மகாலட்சுமியும் தன்னுடைய சுய ரூபத்திற்கு வர இரண்டு பேருமே அந்த குழந்தையை அங்கு விட்டுவிட்டு வைகுண்டத்திற்கு போனார்கள். அங்கிருந்த குழந்தையை காட்டுக்குள் வேட்டையாட வந்த குறவர்களின் தலைவனான நம்பிராஜன் எடுத்து வளர்த்தான். அவன் தன்னுடைய குழந்தையைப் போலவே அந்த குழந்தையையும் வளர்த்து வந்தான். வள்ளி கிழங்கு பகுதியில் எடுத்ததால் அந்த குழந்தைக்கு வள்ளி தேவி என்று பெயர் வைத்தான். அந்த குழந்தை பருவ வயதை அடைந்தவுடன் குறவர்களின் பழக்கப்படி வயது வந்த பெண்கள் தங்கள் குடும்பத்தை காக்க பொறுப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக திணைப்பயிரை பாதுகாக்கும் பணியை அவர்களுக்கு கொடுப்பார்கள். வள்ளி தேவிக்கும் திணைப்பயிரை பாதுகாக்கும் பணியை கொடுத்தனர். அப்படி காக்கும் தொழிலை செய்ததால் வள்ளி தேவிக்கு காத்தியாயினி என்றும் பெயர் வந்தது. அதே போல சூரசிம்மன் சூரன் என்ற பெயரில் மறுபிறவி எடுத்தான். அதே குணநலன்களோடு முனிவர்களையும் தேவர்களையும் ஆட்டி படைத்தான். கிரியா மற்றும் இச்சா சக்தியோடு ஞான சக்தியும் சேர்ந்த ஒரு சக்திதான் சூரனை அழிக்கும் என்பது விதி. அதே போல கிரியா சக்தியாய் தெய்வானையும் இச்சா சக்தியாய் வள்ளி தேவியும் ஞான சக்தியாய் முருகரும் ஏற்கனவே ஒன்றிணைந்தனர். முருகர் அந்த சூரசிம்மனை வதம் செய்தார். பிறகு தெய்வானையை தேவலோகத்திலும் வள்ளி தேவியை பூலோகத்திலும் சில சுவாரஸ்யமான நாடகங்களை நடத்தி திருமணமும் செய்து கொண்டார். இப்போது தெய்வானை தனது தனி சக்தியோடு இயங்காமல் முருகப்பெருமானுக்கு துணையாக தேவலோகத்தில் இருக்கிறாள்.
ஆனால் வள்ளி தேவியோ இச்சா சக்தியாக பல இடங்களுக்குச் சென்று கலியுகத்தில் இன்னல்களை அனுபவிக்க உள்ள பூலோக மக்களின் அறியாமையை விளக்கி முருகப்பெருமானை சரணடைய வழி செய்தாள். அதனால் வள்ளிமலை பகுதியிலிருந்து சித்தாடிக்கு வந்த வள்ளி தேவி அந்த மலையில் முருகப்பெருமான் கூட வாழ்ந்து வந்தாள். அப்போது சிவபெருமானின் தீவிர பக்தரான கஞ்சமலை முனிவர் ஆயிரம் வருடம் சிவனை நினைத்து குகைக்குள் தவம் செய்தார். அவர் சாதாரண முனிவர் கிடையாது. பறவைகளைப் போல ஆகாயத்தில் பறக்கவும், யாருக்கும் தெரியாமல் மறையவும், ஒரே சமயத்தில் பல இடங்களில் தோன்றும் சக்தியையும், யாருடைய கண்ணுக்கும் புலப்படாமல் இருக்கும் சக்தியையும், எவ்வித சக்தி படைத்தவரையும் அடக்கி ஆளும் சக்தியையும், மற்றவரை தன் விருப்பப்படி ஆட்டுவிப்பது போன்ற சக்திகளையும் அவர் பெற்றிருந்தார். அவருக்கு காலங்கி முனிவர் என்ற ஒரு பெயரும் இருந்தது. அவருடைய தவத்தினால் மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் தோன்றி அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தார். வள்ளிக்கு ஒரு ஆலயம் அமைத்து கொடுக்கும்படி சிவபெருமான் கேட்டுக்கொ கொண்டார். சிவபெருமானின் கட்டளையை ஏற்ற கஞ்சமலை முனிவர் யாருக்கும் புலப்படாமல் தினைப்பயிர்கள் செழித்திருந்த சித்தாடி கிராமத்திற்கு வந்தார். அங்கே சில குடிசைகள் மட்டுமே இருந்தன. ஒரு மரத்தடியில் யாரும் காணாதவாறு நின்ற முனிவர் அவ்வழியே சென்ற ஒரு கிராமத்து இளைஞன் சுப்பையாவை, மகனே இங்கே வா என்று அழைத்தார். குரல் வந்த திசையை நோக்கிச் சென்ற சுப்பையா யாரும் இல்லாததைக் கண்டு அச்சம் ஏற்பட்டது. அவன் வேகமாக நடக்கத் தொடங்க மீண்டும் அதே குரல் அவனை அழைத்தது. amman இங்கே இருக்கிறாள், அவளை பூஜை செய்து வழிபடு, உன் ஊரையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பாள் என்று கூறியது. குரல் வந்த திசையை நோக்கி நடந்த சுப்பையா அந்த மரத்தடியில் ஒரு குங்குமக் குவியலை கண்டான். நம் கிராமத்தை காக்க வந்த தெய்வம் இந்த குங்குமக் குவியலில்தான் உள்ளது. இதை தினமும் பூஜித்தால் நம் மக்களை காக்கலாம் என்று எண்ணிய அவன் அன்றிலிருந்து தினமும் குங்குமத்தை பூஜித்து வந்தான். அவன் பூஜை செய்யும் போது பல்லி கத்துவது, பறவைகள் சத்தமிடுவது போன்ற ஏதேனும் ஒரு அடையாளம் தோன்றி அவனது பூஜையை தெய்வம் ஏற்றுக்கொண்டதை உணர்த்தும். ஒரு நாள், இந்த கொளுத்தும் வெயிலில் இந்த குங்குமம் தினமும் காய்ந்து கொண்டிருக்கிறதே, எப்படியாவது இதை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்த சுப்பையா தனது கைகளையே குடையாக மாற்றி குங்குமத்தின் மேல் வைத்து பாதுகாத்தான். இப்படியே வெயில் காலம் முடிந்து மழைக்காலம் வந்தது. அப்போது குங்குமக் குவியலிலிருந்து த மகனே, தினமும் வெயிலிலிருந்து என்னை பாதுகாத்தாய். இனி மழைக்காலம் வரப்போகிறது. மழையில் நான் கரைந்து விடுவேனே, எப்படி பாதுகாப்பாய் என்று கேட்டாள். அந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியாத சுப்பையா களிமண்ணால் ஒரு பொம்மை செய்து குங்குமக் குவியலின் மேல் வைத்தான். அந்த களிமண் பொம்மை குங்குமக் குவியலை பாதுகாத்தது. எத்தனை நாள்தான் இந்த களிமண் கரையாமல் இருக்கும்? இதற்கு அந்த தேவியே பதில் சொல்லட்டும் என்று நினைத்து அங்கேயே தியானத்தில் அமர்ந்தான். தெய்வத்தின் அருளால் அந்த களிமண் பொம்மை எத்தனை மழை வந்தாலும் கரையாமல் அங்கேயே இருந்தது.
பூஜை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்ற சுப்பையா அசந்து தூங்கிக் கொண்டிருந்த போது தனது மனக்கண்ணில் ஒரு உருவத்தை கண்டான். மெல்ல மெல்ல சில கட்டங்கள் தோன்றி அதன் மீது ஒரு முக்கோணம், அதன் நடுவே ஓர் அழகிய பெண் தோன்றினாள். அவளின் அழகை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. அந்த பெண் பேசினாள். நான் இந்த திணை நிலத்தை பாதுகாக்க வந்தவள். ஆதியில் மூவுலகையும் காத்தவள் நானே. இந்த மண்ணை காக்க வந்த நான் மூன்று சுற்றுகளுடன் கூடிய கொண்டையை கொண்ட சிலையாக இந்த பக்கத்தில் ஓடும் ஆற்றில் மறைந்துள்ளேன். என்னை வெளியே எடுத்து ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்து வணங் என்று அந்த குரல் ஒலித்தது. தூக்கம் கலைந்த சுப்பையாவுக்கு தான் கண்டது கனவா நிஜமா என்று புரியவில்லை. மறுநாள் விடிந்தும் விடியாமலும் அந்த ஆற்றுக்கு அருகில் சென்று அந்த சிலை ஆற்றில் மிதந்து வருமா என்று காத்திருந்தான். அவன் பார்த்து கொண்டிருந்த சிறிது நேரத்திலேயே மும்மூடி கொண்டையுடன் ஒரு சிலை ஆற்றில் மிதப்பது போல காட்சியளித்தது. ஆனால் அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த சிலை ஆற்றுக்குள் மூழ்கத் தொடங்கியது. ஒரு நொடி கூட தாமதிக்காமல் சுப்பையா ஆற்றுக்குள் குதித்தான். சிலை மூழ்கிய இடத்தில் தேடிய அவன் கூத்தாடி அந்த சிலையை கரைக்கு எடுத்து வருகிறான். எடுத்து வந்தவன் மேற்கு பகுதியில் ஒரு மேடை அமைத்து அந்த மேடை மேல் அந்த குங்கும குவியலை வைத்து அதன் மேல்தான் எடுத்து வந்த அந்த சிலையையும் வைக்கிறான். நாம் சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் நம்மை அறியாமலேயே சில தவறுகளை செய்து விடுவோம் அல்லவா? அதே போல அவனும் சில தவறுகளை செய்கிறான். இவ்வளவு நாள் இந்த குங்கும குவியலை பாதுகாத்தது நாம் இவ்வளவு நாள் இந்த குங்கும குவியல் மேல இந்த களிமண் பொம்மையை தான் வைத்து வழிபட்டோம் என்கிற நினைப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த களிமண் பொம்மையை ஆற்றுக்குள் எடுத்து வீசுகிறான் சுப்பையா. மறுநாள் அந்த சிலையை வைத்து பூஜை செய்வதற்காக வந்தவன் தனது பூஜையை சந்தோஷமாக செய்து முடித்தான். எப்போதும் போல தெய்வீக அடையாளம் கிடைக்கும் என்று ஆவலுடன் அன்னையை அழைத்தான். ஆனால் அன்றைக்கு எந்த ஒரு அறிகுறியும் கிடைக்கவில்லை. பயந்து போன அவன் அழுது கொண்டே, நான் என்ன தவறு செய்துவிட்டேன்? ஏன் எனக்கு பதில் கொடுக்கவில்லை என்று கேட்டான். அப்போது ஆற்று பக்கத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது. நான் எப்படி அங்கு வர முடியும்? என்னைத்தான் நீ ஆற்றுக்குள் தூக்கி வீசிவிட்டாயே, நான் எப்படி அங்கு வருவேன் என்று கேட்டது. அதை கேட்ட சுப்பையாவுக்கு அப்போதுதான் அவன் செய்த தவறு புரிந்தது. யாரோ அவன் தலையில் சம்மட்டியால் அடித்தது போல் இருந்தது. ஆமாம், நான் தெரியாமல் செய்துவிட்டேன். நீ இப்போதே இங்கே வர வேண்டும். நீ அப்படி வரவில்லை என்றால் இடுப்பில் இந்த சிலையை கட்டிவிட்டு நானும் ஆற்றில் குதித்து என்னை அடித்துக் கொள்வேன். உன்னை தினமும் நான் மனசார பூஜை செய்தேன். ஆனால் நான் செய்த களிமண் பொம்மைதானே என்று நீ ஓடிக்கொண்டிருக்கும் அந்த சிலையை ஆற்றில் எறிந்துவிட்டேன்.
என்னுடைய இரு கால்கள் தானே அந்த ஆறு வரை சென்று அந்த சிலையை எரிய வைத்தது. அதனால் அந்த கால்களை உடைத்து எரிய வேண்டும் என்று நினைத்து அவன் விடாமல் தோப்பு கரணம் போட ஆரம்பித்தான். அவன் தோப்பு கரணம் போட போட அவனுடைய கால்களின் சதையும் நரம்புகளும் பிச்சி இரத்தம் கொட்ட ஆரம்பித்தன. தெரியாமல் ஒரு குழந்தை செய்யும் தவறை மன்னித்து அருளும் ஒரு தாயைப் போல அவன் முன்னால் amman தோன்றினாள். அவனை பார்த்து, உன்னுடைய பக்தியை கண்டு மெச்சினேன் மகனே. அறியாமல் நீ செய்த தவறை மன்னித்து விட்டேன். நான் இங்கு மூன்று கொண்டைகளோடு நம்பிக்கையாகவும் உன்னுடைய மனசுல இடம் பிடித்து ஒட்டி இருப்பதால் ஒட்டியான ரூபியாகவும் அனைவரையும் தாயைப் போலவும் காத்து அருள்வேன். தான் நம்பி ராஜனால் வளர்க்கப்பட்டதால் தன்னை நம்பி வந்தவர்களை யாரையும் கைவிட மாட்டேன் என்று உறுதியளித்தாள் amman. பின்னர் கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து அம்மனுக்கு ஆலயம் எழுப்பினர். அப்பொழுது அந்த கிராமத்தில் தீ குளித்த பெண்ணின் குழந்தை மட்டும் தன் கரங்களால் வாங்கி தன் மடியில் வைத்து கொண்டாள் என சொல்லப்படுகிறது. அந்த பகுதியை மக்களை காற்று போல காத்து வந்ததால் காலப்போக்கில் வள்ளி என்ற பெயர் மறைந்து காத்தாயி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. அந்த ஆலயத்தில் பார்வதி தேவி, கஞ்சமலை முனிவர், விநாயக பெருமான், முருகப்பெருமான் அப்படியென்று எல்லோரும் தன்னோட ஆலயத்தில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாளாம். மேலும் இளம் சிவப்பு நிறமுள்ள செம்மணி தீய எண்ணங்களை விரட்டும் வலுமுனி, செல்வம் செழிக்க வழிகாட்டும் கும்பமுனி, ஞானத்தை அதிகரிக்க வழிகாட்டும் நாடமுனி, யோக வளர்ச்சிக்கு ஜாடமுனி, நாதமுனி போன்ற ஏழு முனிகளையும் தன்னுடன் சேர்ந்து தன்னுடைய கோவிலில் ஆராதிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த ஏழு முனிகளும் வள்ளி தேவியை வளர்த்த வேடன் நம்பிராஜனுடைய மகன்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் வீரமித்திரன் பொம்ம ஒன்பது மகான்கள், லடா சந்நியாசி, தன்வந்திரி முனி, தேஜாய் amman, வீரபாகு முனிவர் போன்ற சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அங்கு வணங்கப்பட்டு வருகிறது. இந்த காத்தாயி அம்மனுடைய புனித மரங்களாக வேப்ப மரங்களும் வில்வ மரங்களும் ஆராதிக்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். காத்தாயி அம்மனுக்கு செவி வழியாக மூன்று கதைகள் கூறப்படுகின்றன. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் kathayi amman அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட வரலாற்றை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமாட்டிக் ஸ்டோரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். உங்களோட சப்போர்ட் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. அடுத்து எந்த தெய்வத்தின் வரலாறு வேண்டும் என்று மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.